அருட்பெரும் ஜோதி. மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ர தரிசனம் எவ்வாறு மிக முக்கியமோ அதைவிட மிக மிகவும் முக்கியமான ஒரு நன்னாள் பொன்னாள் தான் மாங்கல்ய நோன்பு என்கின்ற தாலிச்சரடை மாற்றி குடும்பத்தின் நலனுக்கும் கணவரின் நலனுக்கும் ஒவ்வொரு பெண்களும் இல்லத்தில் செய்ய வேண்டிய ஒரு நாள். இந்த மாதம் மார்கழி திருவாதிரை நட்சத்திரம் என்பது சரியாக ஜனவரி 2 வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை மாலை 5:30க்கு முடிகிறது. ஸோ மாங்கல்ய நோன்பு என்பது இந்த ஆண்டு சரியாக சனிக்கிழமை நாளில் நீங்கள் கொண்டாடுங்க. எளிய முறையில் கொண்டாடக்கூடிய வழிமுறையை நமது சகோதரிகளுக்காக நான் பதிவு செய்கிறேன். வெள்ளிக்கிழமை சாயந்தரத்துக்கு முன்னாடி வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி பூஜை அறையில எல்லாம் நல்லா விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடுகளை செஞ்சுட்டு அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு முதல்ல இயல்பாக என்ன பண்ணுவோம், தலைக்கு குளிச்சுட்டு அதற்கப்புறம் போய் விளக்கு ஏற்றுவோம். ஆனால் இந்த முறை என்ன பண்ணணும்னா, அதாவது மாங்கல்ய நோன்புக்கு என்ன பண்ணணும்னா, சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு முதல்ல பல் துலக்கி முகம் கழுவிட்டு பொட்டு வச்சு அரப்பு எண்ணெய் இதையை எடுத்துட்டு போய் பூஜை அறையில் சாமிக்கு முன்னாடி காமிச்சு, நான் இன்னைக்கு விரதம் இருக்க, என்னோட கணவருக்கு எனக்கும் நல்ல அந்யோன்யம் ஏற்பட வேண்டும், எங்கள் குடும்பத்தில் உறவுகள் பலப்பட வேண்டும், எங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பு பெருக வேண்டும் என்பதற்காக திருவாதிரை நட்சத்திரமான ஆருத்ர தரிசன நாளான இந்த பொன்னாளில் நான் விரதமிருந்து வழிபாடுகளை செய்கின்றேன். சிவனருளும் சக்தியருளும் முழுமையாய் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதற்கப்புறம் எண்ணெய் வைத்து அரப்பு வைத்து முகத்தில் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். குளித்து விட்டு அதற்கப்புறம் சின்னதாக மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி பூஜை அறையில் வச்சு வெத்தலை மேலே வச்சு ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சதுக்கப்புறம் 7 அல்லது 21 விதமான காய்களை கொண்டு சாதமோ அல்லது 7 விதமான காய்களை கொண்ட சாதமோ திருவாதிரை களி அல்லது அடை, நெய் அடைன்னு சொல்லுவாங்க, அடைய திருவாதிரை அடைன்னு சொல்லுவாங்க, அதை செஞ்சு வச்சுட்டு வழிபாடுகளை செய்யலாம். இல்லை அப்படின்னா காலையில் பிள்ளையார் மட்டும் பிடிச்சி வச்சுட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. காலையில் பிரம்மமூர்த்த நேரத்துக்கு முன்னாடியே நிறைய பேர் தாளிச்சரடு மாற்றிடுவாங்க. ஆனாலும் மற்ற நேரங்களையும் மாற்றலாம். நீங்கள் சரியாக தாளிச்சரடு மாற்றுவதற்கு அற்புதமான தெய்வீகமான நேரத்தை நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யமகண்டத்தை தவிர்த்தரணும், ராகு நேரத்தை தவிர்த்தரணும். ஸோ நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து 7:30க்குள்ளே தாளிச்சரடை மாற்றிக்கலாம். அதற்கப்புறம் 10:30லேருந்து 11:30க்குள்ளே மாற்றிக்கலாம். இந்த நேரத்தில் தாளிச்சரடு உங்கள் கணவர் இருந்தாருன்னா கணவரை கட்ட சொல்லுங்க. தாளிச்சரடு மாற்றத்தை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். டக்குன்னு தாலியை கழட்டி சரடை மாற்றக்கூடாது. முதல்ல உங்கள் கணவரை சொல்லி ஒரு தாலிச்சரடை கட்டிக்கணும். உங்கள் கணவர் இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நாத்தனாரையோ மாமியாரையோ தாலிச்சரடை கட்ட சொல்லிட்டு அதற்கப்புறம் உங்கள் தாலியை எடுத்து பிரித்து மறுபடியும் கோர்த்து தாலியை போட்டுக்கலாம். புரிஞ்சுதுங்களா? முதல்ல பூஜை அறையில் வைத்து சாமி கிட்ட உத்தரவு கேட்டுட்டு இந்த ப்ராசஸை பண்ணணும். தாலிச்சரடை இந்த நேரத்தில் மாற்றிக்கிட்டு மாலை வரைக்கும் விரதம் இருந்துட்டு மாலை நேரத்தில் 7 அல்லது 21 விதமான காய்களை கலந்த சாதத்தையும் நான் சொன்ன திருவாதிரை களியையும் படைத்து வச்சுட்டு ஒரு குத்து விளக்கையே மகாலட்சுமியாகவும் சக்தி ரூபமாக நினைத்து சிவமந்திரங்களையும் சக்தி மந்திரங்களையும் சொல்லி தேங்காயை உடைச்சு கற்பூரம் ஆரத்தை காமிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரசாதத்தை எல்லாம் உங்கள் வீட்டுக்கு 5 அல்லது 7 அல்லது 9 விதமான மாங்கல்யம் சுமமாங்கல்ய பெண்களை கூப்பிடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களை உறவுகளை கூப்பிட்டு அவங்களோட சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்து அவங்களுக்கு ஒரு ரவிக்கை கொடுக்கலாம், ஒரு சரடு கொடுக்கலாம், ஒரு சாப்பாடு போட்டு ஒரு தான தர்மங்களை செய்யலாம். உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒன்றை கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிறது அதை அந்த குடும்பத்துக்கே நலத்தை ஏற்படுத்தி தரும். வரவங்களுக்கு நல்லதை கொடுக்கும், உங்களுக்கும் நல்லது கொடுக்கும், உங்களோட இடத்துலையும் இந்த நன்மைகள் நடக்கும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை செய்ததுக்கப்புறம் இரவு உங்கள் வீட்டில் ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து வீட்டை சுற்றி திசை சுற்றி போட்டுட்டு கணவரும் நீங்களும் ஒற்றுமையாய் ஆனந்தமாய் இனி நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு போய் உறங்கலாம். ஸோ இதைய உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி நமது பெண்கள் இதையை கடைபிடியுங்கள். இப்போ மாடர்னைஸ்டு வேர்ல்டு ஆயிடுச்சு, நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது தான். ஆனாலும் திருவாதிரை நாளில் கணவர் நல்லா இருக்கணும்னு மனைவி நினைப்பதும், மனைவி நல்லா இருக்கணும்னு கணவன் நினைப்பதும் மிக மிக முக்கியம். இந்த இருவர் நன்றாக இருந்தால் குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பம் நல்லா இருந்தால் தான் இந்த பிரபஞ்சமே நல்லா இருக்கும். ஸோ ஒரு உறவுகள் பலப்படுத்தக்கூடிய இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நமது அனைத்து சகோதரர்களும் சகோதரிகளும் வரும் சனிக்கிழமை செய்யுங்கள். அற்புதங்கள் ஏற்படும், ஏற்பட வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். அதே சனிக்கிழமை நாம் மாங்கல்ய பூஜை, திருவாதிரை பூஜை, அதோட சேர்ந்து சிறப்பு சத்யநாராயண பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சத்யநாராயண பூஜையில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு 2026 பண அதிசயத்தை தரக்கூடிய சூரிய பண ஆகர்ஷண சக்கரம் எந்திரம் ஒரு கார்டை உங்கள் வீட்டுக்கே அனுப்புகிறோம். உங்கள் பேரை சங்கல்பம் பண்ண தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை ஈரோட்டில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் Panavalakalai பயிற்சி நடக்குது. மிஸ் பண்ணாமல் கலந்துக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் Panavalakalai. வரும் ஜனவரி 6ஆம் தேதி இந்த ஆண்டோட ஃபஸ்ட்டு கடன் நிவர்த்தி செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தி கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் கடன் ருண ஹோமம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் கலந்துக்கங்க. கலந்து கொள்கிறவங்களுக்கு இந்த என் கையில் போட்டிருக்கக்கூடிய பவளமணி பிரேஸ்லெட்டை பிரசாதமாக தரோம். வர முடியாதவங்க உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவரும் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.